ஓம் கங்கணபதியே நமோ நமக. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணே சண்முகனே சதாசிவனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்கவும். இன்னைக்கு நாம பார்க்க போறது திரு அருணகிரிநாதரால் இயற்றப்பட்ட திருப்புகழோட நூற்றி பன்னெண்டாவது பாடல் பார்க்க போறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாடலை பார்ப்போம். ஆதாளிகள் புரி கோலாகல விழியாலே அமுது எனும் மொழியாலே ஆழ்சீர் இள நகையாலே துடி இடையாலே மணமலி குழலாலே சூது ஆர் இள முலையாலே அழகிய தோடு ஆர் இரு குழை அதனாலே சோரா மயல் தரு மானார் உறவு இடர் சூழா வகை அருள் புரிவாயே போது ஆர் இரு கழல் சுழாது அது தொழில் புணாது எதிர் உற மதியாதே போராடிய அதிசூரா பொறு பொறு போகாதே என அடு திரளால் திரளோனே வேதா உடன் நெடுமால் ஆனவன் அறியாதார் அருளிய குமரேசா வீராபுரி கோவே பழனியுள் வேளா இமையவர் பெருமாளே. ரொம்ப அழகிய பாடல். வீரை நகர் திருப்பெருந்துறைக்கு மேற்கே உள்ள ஒரு சிற ஒரு சிவத்தலம். இப்பாடல் திரு ஆவினங்குடியில் கீழும் தரப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த பாடலோட விளக்கம் பார்க்கலாம். ஆதாளிகள் புரி கோலாகல விழியாலே அமுது எனும் மொழியாலே தற்பெருமை பேச்சு பேசும் பொது மகளிர் காட்டும் ஆடம்பர கண்களாலும் அமுதை போன்ற இனிய பேச்சாலும் ஆழ் சீர் இள நகையாலே துடி இடையாலே மணமலி குழலாலே ஆழ்ந்த அழகிய சிரிப்பாலும் உடுக்கை போன்ற இடுப்பாலும் வாசனை மிகுந்த கூந்தலாலும் சூது ஆர் இள முளையாலே அழகிய தோடு ஆர் இரு குழை அதனாலே. அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, நமக்கே கூட எல்லாத்துலயும் இது பண்ணிட்டாலும் உணவு உணவுலையும் எல்லா கட்டுப்பாடையும் வச்சுக்கிட்டாலும் நம்ம வீட்டில் ஏதாவது சின்னதாக வந்து ஸ்வீட் அதிகமாக சாப்பிடுவோம். அதாவது அந்த தாட் இருக்கு, அந்த எண்ணம் இருக்கு பாருங்களேன், அது சாப்பிடணும் அந்த தோணும், அதை நம்ம கட்டுப்படுத்தணும். ஓகே, நமக்கு ஒன்று சரி வராதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அதை பற்றி நினைக்கிறது, எப்பயுமே வந்து பார்க்கறது, பேசுறது, நினைக்கிறது. நம்ம பார்க்க பார்க்க, நம்ம பேச பேச, அதாவது ஒன்று நினைக்க நினைக்க பார்க்கணும்னு தோணும், பார்க்க பார்க்க அதுக்கிட்ட போய் பேசணும்னு தோணும். புரியுதுங்களா? ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் பேச்சை நிறுத்தணும், பார்க்க பார்க்கறத நிறுத்தணும், நினைக்கிறத நிறுத்தணும். அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரணும். ஒரு ஒரு தவறான ஒரு இது இருக்குன்னா அவங்க கிட்ட ஃபர்ஸ்ட் பேசுறத நிறுத்தணும்.
பார்க்கறத நிறுத்தணும், அடுத்து நினைக்கிறத நிறுத்தணும், அது ஆட்டோமேட்டிக்காக நம்ம கிளென்ஸ் ஆகிடும். அதே மாதிரி தான் உணவு பழக்க வழக்கங்கள்லாம் வந்து ஃபஸ்ட்டு நம்மளை சுற்றி அந்த பொருள் இல்லாமல் பார்த்துக்கணும். ஓகேங்களா? அது இருந்தால் தானே நம்ம செய்வோம், அந்த பொருள்லாம் வச்சு இருந்தால் தானே சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட்றத நிறுத்தணும், அதை பற்றி நினைக்கிறது, பார்க்கறது, ஏதாவது மீடியாவில் பார்க்கறது, அதை பற்றி நினைக்கணும். அது பார்த்தாலே ஸ்கிப் பண்ணணும். அதை ப அப்படி பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக நினைக்கிறதும் நின்றுடும். நம்மளும் நம்ம கடைப்பிடிக்கணும் அதை. அதை தான் சொல்லியிருக்கிறாங்க. போ அதாவது போது ஆர் இரு கழல் சுழாது அது தொழில் புணாது எதிர் உற மரியாதை. நான் சொன்ன மாதிரி பேசுறது, பார்க்கறது, நினைக்கிறது இது ஈஸி இல்லைங்களே. ஆ அங்கதான் நமக்கு ஹெல்ப் பண்ண வராரு நம்ம குரு பக, நம்மளோட குரு, நம்ம கைடு, நம்மளுடைய டீச்சர் அப்படின்னு சொல்லி போனா நம்ம முருக பகவான். மல நிறைந்த திருவடிகளை சிந்தியாமலும் பணியும் தொழிலை மேற்கொள்ள கொள்ளாமலும் எதிரே வந்து மோதுவதை பற்றி நினைக்காமலும் போராடிய அதிசூரா பொறு பொறு போகாதே என ஆடு என அடு திரளாலோ. போர் செய்ய வந்த அதிசூரனை பொறு பொறு தீய வழியில் போகாதே என்று கூறி அவனை அழித்த வல்லமை வாய்ந்தவனே. வேதா உடன் நெடுமால் ஆனவன் அறியாதார் அருளிய குமரேசா. பிரம்மனுடன் நீண்ட திருமா திருமானாலும் திருமா பெருமாளாலும் அறியாதவராகிய சிவபெருமான் பெற்றருளிய குமரேசனே, என் முருகனே, என்னோட என்னோட டீச்சரே, என்னோட கைடு, என்னோட எல்லாமே. வீரா புரி கோவே பழனியுள் வேளா இமையவர் பெருமாளே, வீரை நகரில் எழுந்தருளியிருக்கும் தலைவனே, பழனியில் இருக்கும் வேலவனே, தேவர்கள் பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். புரிஞ்சுதுங்களா? எனக்கு எல்லாமே என்னோட முருகன் தான், என்னோட கைடு, என்னோட இது. இந்த பாடல் படி இன்னைக்கு இதை யூடியூப் அப்லோட் பண்ண சொல்றதும் முருகப்பெருமான் தான். நிறைய பேர் இருப்பாங்க திக்கட்டு நட்டாட்டில் நட்டு நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு வழி, பாதை என்ன வழி எங்கன்னா நான் இருக்கேன்னு கையை கொடுக்க ரெடியா இருக்கார். நாம கையை பிடிக்க ரெடியா இருக்கணும். உண்மையா உண்மையான பக்தியோட அவர் அவர் கால் சரணா பரிபூர்வமா வேலே துணை, சரணாகதி, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. அடுத்த பாடல் நூத்தி பதிமூணாவது பாடல் பார்ப்போமா? நூத்தி பதிமூணாவது பாடல் என்னன்னு பார்க்கலாம்.
ஸோ நூற்றி பதிமூணாவது பாடல். ஓம் கம் கணபதியே நமோ நமக. ஆலகாலம் என கொலை முற்றிய வேல் அதாம் என மிக்க விழி கடையாலும் மோகம் விளைத்து விதத்துடன் இளையோ இளைஞோரை ஆற ஆணை மெய்யிட்டு மறித்து விகார மோகம் எழுப்பி அதற்கு உறவான பேரை அக அக அகப்படுவித்து அதி விதமான மாலை அளித்து அவர் கைப்பொருள் மாளவே சிலுக்கிட்டு மருட்டிய மருட்டிய சாதி பேதம் அற தழுவி திரி மடமாதர் தாக போகம் ஒழித்து உனக்கு அடியான் என் வேள்வி முகத்தவம் முற்று இரு தாளை நாளும் வழுத்தி நினைத்திட அருள்வாயே. வாலமா மதி மத்தம் ஏருக்கு அருகு ஆறு பூளை தரித்த பூளை தரித்த சடைத்திரு ஆலவாயன் அளித்தருள் அற்புத முருகோனே. மாயமான் ஓடு அரக்கரை வெற்றி கொள்வாளி மார்பு தொலைந்திடா தொலைந்திடா வில் கொடுவாளி ஏவில் மல் புயன் அச்சுதன் மருகோனே. நாலு வேதம் நவிற்று முறை பயில் வீணை நாதன் உரைத்த வனத்திடை நாடி ஓடி குரத்தி தனை கொடு வருவோனே. நாளிகேரம் வருகை பழுத்து உதிர் சோலை சூழ் பழனி பதியில் திருஞான பூரண சக்தி தரித்த அருள் பெருமாளே. ரொம்ப அழகிய அற்புத பாடல். பாடலோட விளக்கத்தை பார்ப்போம். ஆலகாலம் என கொலை முற்றிய வேல் அதாம் என மிக்க விழிக்கடையாலும் ஆலகால நஞ்சு என்னும்படியா என்னும்படியும் கொலை தொழில் முதிர்ந்த வேற்பனை என்று சொல்லும்படியும் உள்ள மிக கொடிய கடைக்கண்ணாலும் மோகம் விளைத்து வில விதத்துடன் இளைஞோரை ஆற அணை மெய்யிட்டு மறித்து. ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க. ஓகே, நம்ம நம்ம ஹெல்த்தியாக கீரை பூ வச்சிருந்தாலும் பக்கத்தில் இருக்க இன்னொரு ஃபாஸ்ட் ஃபுட் வந்து நம்மளை வந்து இதில் கையை வைக்க விட அப்படின்னு நினைக்கிறது வந்து தப்பு. நமக்கான ஒரு கட்டுப்பாடு வேணும். நாம் உண்ணும் உணவு செலவிடும் சேர்க்கு சேர்க்கும் செல்வம் நம் உறவுகள் முறையானதாக இருக்கணும், அவ்வளோதான். அதே தான் இக்காலத்துக்கு ஏற்ப பொருள் ப பொருள்படும்படி நான் சொல்லியிருக்கேன். விகாரம் ஓகே. அதிவிதமாக சால மாலை அளித்து அவர் கைப்பொருள் மாலவே சில் சிலுக்கிட்டு மருட்டியே. அநேக விதங்களாக மிகவும் அதாவது அது அதில் வந்து நம்ம இன்வெஸ்ட் ப என்ன இது பண்ணாலுமே மற்றவங்க சொத்து நமக்கு தேவையில்லை. சாதி பேதம் அற தழுவி தீவி மரமாதத்தாக போகம் ஒழித்து உனக்கு அடியான் என என் வே வேள்வி முகத்தவம் முற்று இரு தாளை நாளும் வழுத்தி நினைத்திட அருள்வாயே. உன்னுடைய அடியான் எனக்கொண்டு ஆராதனையுடன் கூடிய தவ ஒழுக்கத்தை மேற்கொண்டு உனது இரு திருவடிகளையும் தினமும் போற்றி நினைக்கும்படியாக அருள்வாயாக. வாழமாமதி மத்தம் எருக்கு அருகு ஆறு பூளை முற்றாத இளம்பிறை ஊமத்த மலர் எருக்கு அருகு கங்கை ஆறு பூளைப்பூ ஆகியவற்றை அணிந்துள்ள சடை திரு ஆலவாயன் அணித்தருள் அற்புத முருகோனே. சடையை கொண்ட மதுரை பிரான் ஆகிய சொக்கேசர் ஈன்றருளிய அற்புதமான முருகோனே. மாயமான் ஓடு அரக்கரை வெற்றி கொள் வாலி மார்பு தொலைத்திட வில் கொடு வாலி ஏவிய மல்புயன் அச்சுதன் மருகோனே. மாயமானாக வந்த மாரீசனையும் அரக்கர்களையும் வெற்றி கொண்டவரும் வாலியின் மார்பை தொலைத்த தொலைக்கும் வண்ணம் வில்லை ஏந்தி அம்பையை எய்தவரும் மற்போர்க்கு பொருந்திய புயத்தை உடையவருமான ராமனாகிய திருமாலின் மருகனே. நாலு வேதம் நவிற்று முறை பயில் வீணை நாதன் உரைத்த வனத்திடை. நான்கு வேதங்களையும் சொல்லப்பட்ட முறைப்படி பயின்று ந நவில்கின்ற வீணை ஏந்திய நாரதர் குறிப்பிட்ட உரைத்த வள்ளிமலை காட்டினிடையே நாடி ஓடி குரத்தி தனை கொடு வருவோனே. தேடி ஓடி சென்று குரத்தியாகிய வள்ளியை மணந்து வந்த மணந்தவரே. நாளிகோ நாளிகேரம் வருக்கை பழுத்து உதிர் சோலை சூழ் பழனி பதியில் தென்னையும் பலாவும் பழுத்து உதிர்க்கும் சோலைகள் சூழ்ந்த பழனி எனும் ஊரில் திருஞான பூரண சக்தி தழைத்து அருள் பெருமானே. சிறந்த ஞான பூரண சக்தியாகிய வேலாயுதத்தை தரித்தருளும் பெருமாளே. ரொம்ப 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 அழகிய பாடல், அழகிய விளக்கம். அதேதான் இந்த மூன்று விளக்கம். அதுக்கப்புறம் வந்து சிவபெருமான், சக்தி, திருமால், விநாயகர், முருகர் இவங்களை பற்றியான ஒரு சிறப்பு இவங்களே தான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு வராங்க. அதுக்கப்புறம் வந்து பழனியோட செழுமை, திருச்செந்தூர், அது இந்த மாதிரி அந்தந்த ஊரோட பெருமை பற்றி ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாங்க. மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி. எல்லா புகழும் வாராகிக்கே. நான் பெற்றது அனைத்தும் முருகனுடையதே. முருகனுக்கே நன்றி. மாமேகம் சரணம் விரஜ. ஜெயன்மான்.